மத்தேயு 13ஆம் அதிகாரம் 42ஆம் வசனம், அவர்களை அக்கினி சூளையிலே போடுவார்கள், அங்கே அழுகையும் பற்கடிப்பும் உண்டாயிருக்கும். இது உலகத்தின் முடிவை பற்றி ஆண்டவர் சொல்றாரு. உலகத்தின் முடிவில் தூதர்கள் வருவாங்க, இடரல்களையும் அக்கிரமம் செய்கிறவர்களையும் சேர்த்து அக்கினி சூளையில போடுவாங்க, அழுகையும் பற்கடிப்பும் உண்டாக இருக்கும். அதை தான் அக்கினி கடல், அக்கினியும் கந்தகமும் எரிகிற கடல்னு வெளிப்படுத்தின விசேஷம் சொல்லுகிறது. நித்திய அக்கினி என்று இன்னொரு இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. அங்கே அழுகை உண்டாயிருக்கும், பற்கடிப்பு உண்டாயிருக்கும். அழுகை இந்த பூமியிலும் அழுகை உண்டு. அது 84ஆம் சங்கீதத்துல 6ஆம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. அழுகையின் பள்ளத்தாக்கு அது எல்லாருக்கும் உண்டு, ரட்சிக்கப்பட்டவனுக்கும் உண்டு, ரட்சிக்கப்படாதவனுக்கும் உண்டு. அழுகையின் பள்ளத்தாக்கு. அழுகையின் பள்ளத்தாக்கை உருவ நடந்து அதை நீரூற்றாக்கிக் கொள்கிறார்கள், மழையும் குளங்களை நிரப்பும். யார் அப்படி செய்கிறார்கள்? 5ஆம் வசனம், உம்மையிலே பலன் கொள்ளுகிற மனுஷனும் தங்கள் இருதயங்களில் செவ்வையான வழிகளை கொண்டிருக்கிறவர்களும். செவ்வையான வழியில போறவங்க, கர்த்தரை பலனாக கொண்டிருக்கிறவர்கள் அழுகையின் பள்ளத்தாக்க உருவ நடந்து அதை நீரூற்றாக மாற்றிக்கொள்கிறார்கள். இந்த உலகத்துல வருகிற அழுக பள்ளத்தாக்கு மாதிரி, அதை கடந்து போயிடலாம். ஆண்டவருடைய வழியில நடப்பதன் மூலம், ஆண்டவருடைய பலத்தை பெறுவதன் மூலம் அதை கடந்து போயிடலாம். அழுகையின் பள்ளத்தாக்கை நிச்சயமாக எல்லாரும் கடந்து வந்திருக்கிறார்கள், நானும் கடந்து வந்திருக்கிறேன். ஆனா அங்க சொல்லப்படுற அழுக, அக்கினி சூளை, அக்கினி கடல்ல சொல்லப்படுகிற அழுக அது கடந்தே வர முடியாது. அது அங்கே தான் இருக்கணும். அக்கினியை கடக்க முடியாது. அக்கினியை யாராவது கடக்க முடியுமா? கடக்க முடியாது. சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகா தான் கடந்திருக்கிறாங்க. அது அற்புதம். அக்கினியை கடக்க முடியாது. இது கடக்க முடியாத அக்கினி, இது கடக்க முடியாத அழுக. இந்த உலகத்துல வருகிற அழுகெல்லாம் கடக்கக்கூடிய அழுக, பள்ளத்தாக்கு மாதிரி உருவ நடந்து அதை கடந்து விடலாம். மத்தேயு 8:12 இதை வேறு விதமாக சொல்கிறது. அக்கினி சூளைய மத்தேயு 8:12 என்ன சொல்கிறது? புறம்பான இருள்னு சொல்கிறது. கடல் அளவு தீ எரிகிறது அங்க, ஆனா அப்படியும் அங்க இருள் தான் இருக்குது. ராஜ்யத்தின் புத்திரரோ புறம்பான இருளிலே தள்ளப்படுவார்கள், அங்கே அழுகையும் பற்கடிப்பும் உண்டாயிருக்கும் என்று உங்களுக்கு சொல்கிறேன். இங்கிலீஷ்ல லேக் ஆஃப் ஃபயர் தான், ஒரு ஏரி அளவுக்கு அங்கே தீ இருக்கும். தமிழ்ல அதை கடல், அக்கினி கடல் என்று மொழிபெயர்த்திருக்கிறார்கள். ஆங்கிலத்தில் லேக் ஆஃப் ஃபயர், ஒரு அக்கினி ஏரி, ஏரி அளவுக்கு தீ எரியும். ஏரி அளவுக்கு தீ எரிஞ்சா அவன் பாருங்க, கடல் அளவுக்கு அதுல வெளிச்சம் வரணும், ஆனா அங்க இருள் தான் இருக்கும். அதான் பெரிய நரகமும் கூட அக்கினி கடலும் கூட ஒரு அற்புதம் தான். கடல் அளவுக்கு அங்க தீ நெருப்பு எரிகிறது, ஆனா அது இருட்டாவே இருக்கும். புறம்பான இருள், வெளிச்சம் இருக்காது அங்க. அதனால ஆண்டவருடைய அக்கினியில வெளிச்சம் உண்டு. பிசாசு இருக்கிற அது பிசாசுக்காக உருவாக்கப்பட்ட இடம். பிசாசு அங்கதான் இருக்க போறான். பிசாசு இருக்கிற அக்கினியில வெளிச்சம் இருக்காது, இருள் தான் இருக்கும். அதனால ஆண்டவர் நம்மை வெளிச்சத்துல நடத்துகிற ஒரு ஆண்டவர். நாம் இருளில போனாலும் ஆண்டவருக்கு அது இருள் கிடையாது. இப்போ நைட்டு விஷன் பைனாகுலர்லாம் வந்துடுச்சு, இராணுவத்தில் அதை பயன்படுத்துகிறாங்க. இருட்டுலமே அந்த பைனாகுலரை வச்சு பார்க்கலாம் தொலை தூரத்தில் இருக்கிற பொருளை. ஆண்டவருடைய கண்களும் அப்படிப்பட்டது தான். அது நைட் விஷன் பைனாகுலரை விட 139ஆம் சங்கீதத்தில் பார்க்கிறோம், அவருக்கு இருள்னு ஒன்று கிடையாது. அவர் இருளிலேயும் எல்லாத்தையும் பார்க்குறாரு. அவர் நம்ம கூட இருந்தார்னா நமக்கு இருள்னு ஒன்று கிடையாது. ஆனால் அக்கினி கடல் அப்படி இல்லை. கடலளவு அங்கே அக்கினி இருந்தாலும் வெளிச்சம் இருக்காது, புறம்பான இருள் அது. அதனால அவர் நம்மை வெளிச்சமாய் இருக்கும்படி அழைத்திருக்கிறார், எரிந்து பிரகாசிக்கும்படி நம்மை அழைத்திருக்கிறார். நாம் அழுகையின் பள்ளத்தாக்கை கடந்து செல்லும்படி நம்மை அழைத்திருக்கிறார். அழுகையின் கடலிலே போய் நாம் சிக்குகிறவர்கள் அல்ல, அழுகையின் பள்ளத்தாக்கை கடந்து செல்கிறவர்கள். நாம் பிரகாசிக்கிறவர்கள், பிரகாசிக்கப்படுகிறவர்கள். ஆமென்.